Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம அனிருத்து தன்னுடைய எந்தெந்த வயசில் என்னென்ன படங்கள் இசை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்த இசையமைப்பாளர் அனிருத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூணு, அதாவது த்ரீ படம் மூலமாக நம்ம திரையுலகத்துக்கு அறிமுகமானாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இருபத்தோரு வயசில் இந்த படத்துக்கு இசையமைச்சு வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாவது வயசில் எதிர்நீச்சல் படம் இசையமைச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இருபத்தி மூணு வயசில் இரண்டாம் உலகம் அப்படிங்கிற படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் அதே ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டேவிட் அந்த படமும் இசையமைச்சிருக்கிறாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் வணக்கம் சென்னை ரிலீஸ் ஆகிருக்கு. மொத்தம் இருபத்தி மூணு வயசில் மட்டும் பார்த்திங்கன்னா மூணு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கத்தி திரைப்படம் கத்தி திரைப்படம் வந்து இசையமைச்சு வெளியிட்டிருக்காங்க. அப்போது அவருக்கு வயசு வந்து இருபத்தி நாலு. அதே வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு காக்கி சட்டை, மான் கராத்தே, வேலையில்லா பட்டதாரி இந்த படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நான்கு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இருபத்தஞ்சி வயசு ஆகுதுங்க. அப்போது நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படம், மாரி, வேதாளம், ரெமோ, மொத்தம் இதுலேயும் பார்த்திங்கன்னா அவங்க நாலு படம்.
தங்க மகன்.
ரெமோ படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் ரிலீஸ் ஆச்சு. அப்போ போது இருபத்தி ஆறு வய இருபத்தி ஆறு வயசு. இருபத்தி ஏழாவது வயசில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருபத்தேழாவது வயசில் விவேகம், வேலைக்காரன் இந்த ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டில் இருபத்தெட்டு வயசு ஆகுதுங்க. கோலமாவு கோகிலா, அதே வருஷம் தானா சேர்ந்த கூட்டம், இந்த ரெண்டு படங்கள் இசையமைச்சு வெளியிட்டிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இருபத்தொம்போது வயசில் பேட்டை படம் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முப்பது வயசில் தர்பார் படம் வந்து இசையமைச்சு வெளியிட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு முப்பத்தோராவது வயசில் டாக்டர் படம், மாஸ்டர் படம் ரெண்டு படம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டு வயசில் அவர் மொத்தம் ஏழு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்தியன் டூ, ஆனால் இன்னும் படம் வெளிவரலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காத்து வாக்குல காதல், டான், திருச்சிற்றம்பலம், பீஸ்ட், விக்ரம், ஜெயிலர், மொத்தம் வந்து ஏழு படங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாப்புல. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து ஜவான், லியோ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இன்னும் ரெண்டு படங்கள் வந்து லிஸ்ட்டில் இருக்குது. A K sixty seven two, அதாவது அஜித்குமாருக்கு அறுபத்தி ரெண்டாவது படமும் தளபதி விஜய்க்கு வந்து அறுபத்தி ஏழாவது படமும் இசையமைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த படம் வந்து லிஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்டிருக்காங்க. இந்த வருஷம் ரிலீஸ் ஆகுமா அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகுமாங்கிறத நம்ம திரைக்கு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு. ஓகே, மொத்தம் இதுவரை முப்பத்தி மூணு படங்கள் முப்பத்தி மூணு படங்கள் வந்து கமிட்மெண்ட் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய படங்கள் பண்ணுற நம்ம சேனல் மூலமாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறோம். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.